ஒரு நகரம் ஒளி நிறைந்தது, வரலாறு நிறைந்தது லண்டன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று அந்த நகரம் ஒரு வித்தியாசமான காட்சியை கண்டதென்றே சொல்ல வேண்டும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் தெருக்களை நிரப்பி இருந்தனர். யாரும் புன்னகையோடு இல்லை, யாரும் பாடிக்கொண்டும் இல்லை. அவர்களின் கையில் யூனியன் ஜாக் கொடி, செயின்ட் ஜார்ஜ் கிராஸ், அவர்களின் குரலில் வீட்டிற்கு திரும்புங்கள் என்ற கோஷங்களே ஒலித்தது. அந்த நாள் லண்டனின் இதயம் சத்தத்தால் நடுங்கியது என்றே சொல்ல வேண்டும். இது ஒரு புரட்சியா அல்லது ஒரு பிளவா என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தீவிர வலதுசாரியான டாமி ராபின்சன் ஏற்பாடு செய்த யுனைட் the kingdom பேரணிக்காக ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மத்திய லண்டனில் கூடியிருந்தனர். ஆரம்பத்தில் இது சுதந்திர பேச்சு விழா, ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃப்ரீ ஸ்பீச் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் அது விரைவில் இனவாத சதி கோட்பாடுகளை நோக்கி நகர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரமாக மாறியது. சட்டவிரோத குடியேற்றம் நிறுத்தப்பட வேண்டும், பிரிட்டன் தனது கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டும், பாதுகாக்கவே தாங்கள் வந்ததாகவும் சிலர் தெரிவித்தார்கள். பேச்சு சுதந்திரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்தன. குடியேற்றத்திற்கு எதிராக பேசும் சாதாரண மக்களுக்கு பேச்சு சுதந்திரம் இல்லை என்று பலரும் குறிப்பிட்டனர்.
Things have got to change. Mister Starmer said a year, a year ago when he got into power, he wants change. We want change for the better, not for the worse. We want free speech back. We want our country back.
People are sick of it. Everyone's got their own reasons why they're here. You know, this sense of just everyone hates everyone, it's just ridiculous, you know. Everyone has their own opinions on why the government are doing bad.
பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை குறிவைத்து கோஷங்கள் மற்றும் பதாதைகளுடன் பெரிய அரசியல் மாற்றத்திற்கான கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டன. ராபின்சனை தவிர அமெரிக்க கோடீஸ்வரர் எலான் மஸ்க் காணொலி மூலம் இந்த பேரணியில் பங்கேற்றிருந்தார். இந்த கோஷங்கள் தெருக்களை தாண்டி வீடுகளின் சுவர்களில் எதிரொலித்தன. லண்டனில் பல்லாயிரக்கணக்கான தெற்காசியர்கள் வாழ்கிறார்கள். இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், வங்கதேசத்தவர்கள், இலங்கையர்கள் என பல தலைமுறைகளாக இந்த நிலத்தை தங்களுடைய வீடாகவே எண்ணி வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த பேரணியில் எழுந்தது ஒரு வாசகம், கோ பேக் ஹோம், அவர்கள் உள்ளங்களில் புயலாக மாறியது. பிரிட்டனில் குடியேறிய தெற்காசிய சமூகத்தை இது எவ்வாறு பாதிக்கிறது என்று பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பிரிட்டனில் தெற்காசிய மக்கள் இரண்டாவது பெரிய இனக்குழுவாக உள்ளனர். இதில் இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள், வங்கதேசத்தவர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். சிங்களவர்களும் நேபாளிகளும் சிறிய அளவில் உள்ளனர். போராட்டங்கள் கடுமையான எல்லை கட்டுப்பாடு மற்றும் அகதிகளுக்கு தஞ்சமளிக்கும் கொள்கைகளை நோக்கி இருந்தாலும் பல தலைமுறைகளாக பிரிட்டனில் வாழும் இந்த தெற்காசிய சமூகங்கள் இதன் தாக்கத்தை உணர்கின்றன. குறிப்பாக இஸ்லாம மற்றும் சீக்கிய சமூகங்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்கள் அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு சம்பவங்கள் புதிய உச்சத்தை எட்டியதாக டெல் மாமா அமைப்பு அறிக்கை வெளியிட்டது. கடந்த வாரம் வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் இளம் சீக்கிய பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவத்தை காவல்துறை இன ரீதியாக தூண்டப்பட்ட தாக்குதல் என கருதுகிறது. கடந்த சில மாதங்களாக தீவிர வலதுசாரி மற்றும் குடியேற்ற எதிர்ப்பு குழுக்களால் நடத்தப்பட்ட போராட்டங்கள் சமூகத்தில் பயத்தையும் கவலையையும் அதிகரித்துள்ளன. கடந்த வார இறுதி போராட்டங்களில் வீட்டிற்கு திரும்புங்கள், சட்டவிரோதமாக வந்தவர்களை நாடு கடத்துங்கள் என்ற பதாதைகள் வெறுப்பு மற்றும் எதிர்ப்பு உணர்வுகளை மேலும் தூண்டுவதாக இருந்தன. பிரிட்டனில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான உணர்வு அதிகரித்து வருவது ஏன்? புலம்பெயர்ந்தோர் நீண்ட காலமாக லண்டனின் மக்கள் தொகை, கலாச்சாரம் மற்றும் பொருளாதார அடையாளத்தை தக்க வைக்கின்றனர்.
Country. It's tearing us apart. We've got people here, the veterans, our veterans that fought for us and for our freedom, uh, lying on the streets with nowhere to go.
ஆனால் இது தீவிர வலதுசாரி குழுக்கள் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான விரோத போக்கை அதிகரித்துள்ளன. ரிஷி சுனாக் அரசாங்கத்தின் கீழ் நிகர் இடம்பெயர்வு புதிய உச்சத்தை எட்டியது. இது மக்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது.
Because you love your country, you love your children, and we want a better future and a safe future for them.
லண்டனின் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிகர இடம்பெயர்வு, அதாவது சட்டபூர்வமாக வருவோருக்கும் வெளியேறுவோருக்கும் இடையிலான வித்தியாசம் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரமாக இருந்தது. இது பிரெக்சிட்டுக்கு முந்தைய அளவை விட மூன்று மடங்காக அதிகரித்திருக்கிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிவடைந்த ஆண்டில் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று பேர் பிரிட்டனில் புகலிடம் கோரி விண்ணப்பித்திருந்தனர். இது சமீப ஆண்டுகளில் மிக அதிக எண்ணிக்கைகளில் ஒன்று. விண்ணப்பதாரர்கள் அல்பேனியர்கள் முதலிடத்தில் இருந்தனர். பின்னர் ஆப்கானியர்கள், பாகிஸ்தானியர்கள், ஈரானியர்கள் மற்றும் வங்கதேசத்தவர்கள். வளங்களின் பங்கீடு மற்றும் பொது பாதுகாப்பு குறித்த கவலைகளை தூண்டியுள்ள தவறான தகவல்கள் குடியேற்ற எதிர்ப்பு மற்றும் இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரங்களை மேலும் தீவிரமாக்கியுள்ளன. லண்டன், பர்மிங்காம் போன்ற முக்கிய நகரங்களில் உள்ள மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் புலம்பெயர்ந்தவர்கள். இதனால் அவர்கள் வாய்ப்புகளையும் வளங்களையும் கைப்பற்றுவதாக ஒரு உணர்வு பரவியுள்ளது.
And it's a dangerous lie to try and say that men of colour are a threat to women, and I think we need to squash it.
தீவிர வலதுசாரிகள் இதை நாடு முற்றுகையில் இருப்பதற்கான அடையாளமாக சித்தரிக்கின்றனர். அதே நேரம் பொருளாதார அழுத்தங்கள், அதிகரிக்கும் செலவுகள், வீடுகள் பற்றாக்குறைகள், அரசியல் நிலையற்ற தன்மை ஆகியவை குடியேற்றத்தை எளிதாக குற்றம் சாட்டக்கூடிய இலக்காக மாறியுள்ளன. தெருக்களில் வரையப்பட்ட யூனியன் ஜாக் கொடிகள், லண்டனில் நடைபெறும் அணிவகுப்புகள் போன்ற தேசியவாத சின்னங்கள் இந்த பதட்டங்களை வெளிப்படையாக காட்டுகின்றன.
இந்த சூழல் இன்னும் மோசமடைய வாய்ப்புள்ளதா என்று சொல்லி பார்த்தால் மிகப்பெரிய பிளவுகளையும் பதற்றமான கட்டத்தையும் நோக்கி பிரிட்டன் செல்கிறது என்பதை வார இறுதி நிகழ்வுகள் வெளிப்படுத்துகின்றன. ஸ்டாண்ட் அப் டு ரேசிசம் அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் சுமார் ஐயாயிரம் மக்களை ஈர்த்தது. இது ராபின்சன் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் ஒரு சிறிய பகுதிதான். இனவெறி எதிர்ப்பு இயக்கத்துடன் ஒப்பிடுகையில் குடியேற்ற எதிர்ப்பு இயக்கம் வேகமாக வலுவடைவதை இந்த வித்தியாசம் வெளிப்படுத்துகிறது. லண்டனில் இவ்வளவு பெரிய பேரணி நடக்கும் என அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதில் இருபத்தி ஆறு அதிகாரிகள் காயமடைந்தனர், இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த பல போராட்டங்களால் புகலிட விடுதிகளை விரைவாக மூடும் திட்டங்களை வேகப்படுத்துமாறு பிரிட்டன் அரசுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. மறுபுறம் புகலிட விடுதிகள் மூடப்படும் போது தொடர்பில்லாத குழுக்கள் ஒரே வீட்டில் வசதிகளை பகிர்ந்து கொள்ள நேரிடலாம். இது புதிய எதிர்வினையை தூண்டலாம் என்ற கவலை நிலவுகிறது. பிரிட்டனின் புலம்பெயர்ந்த சமூகங்களுக்கு குடியேற்ற எதிர்ப்பு உணர்வுகள் வெறும் குரலாக இருக்கலாம். முக்கிய அரசியல் பாதையாக மாறிவரும் சூழலை சமாளிப்பதே பெரும் சவாலாக மாறியுள்ளது. லண்டனில் தெருக்களில் நடந்த அந்த பேரணி அது வெறும் ஒரு நாள் நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு எச்சரிக்கை, தெற்காசியர்களுக்கான சவால். நமது பங்களிப்பு, நமது கலாச்சாரம், நமது இடம் இவையெல்லாம் இந்த நாட்டிற்கு தேவையானவை என்பதை நிரூபிக்க வேண்டும். ஆனால் கேள்வி ஒன்றே மீதம் இருக்கிறது. பிரிட்டன் தனது பல்வகை அடையாளத்தை காப்பாற்றுமா அல்லது தீவிர வலதுசாரியின் புயலால் சிதறுமா என்ற கேள்வியே.